ஸோ இப்போ குருன்றதனுடைய அர்த்தம் இருளை நீக்குபவர் அப்படின்னு நம்ம தெரியும். ஸோ இருள் அப்படின்றது வந்து அறியாமை, பாவ சம்ஸ்காரங்கள் இவற்றை எல்லாத்தையுமே நீக்கி தெளிவை தரக்கூடிய அந்த ஒளி சக்தியை வந்து நம்ம குருன்னு சொல்றோம். ஸோ சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஸோ நேச்சுரலா எங்களுக்கு பிறவி தர்ற தாய் தந்தை என்று சொன்னால், உடலை தருவதுன்னு சொன்னால், ஞான உடல் இல்லை என்றால் சூக்ஷ்ம சரீரத்தை தர்றது வந்து குரு. ஸோ ஆகவே நம்ம தீட்சை பெறுற பொழுது ரெண்டாவது தடவை எங்களுக்கு சூக்ஷ்ம சரீரம் தூய்மை அடைந்து வர்றதுனால குரு சாதனா பாதையில வந்து குரு வந்து மிக உயர்ந்த ஒரு நிலையில சொல்லப்படுகிறது. சாதாரண வாழ்க்கை கர்மங்கள் கர்மத்துல பிணைத்து இந்த உடலோட வாழ்க்கை தர்றது தாய் தந்தைன்னு சொன்னா, அதுல இருந்து விடுவித்து நம்ம ஞான பாதைக்கு கொண்டு போற குருவினுடைய ஸ்டேட்டஸ் வந்து தந்திர சாஸ்திரத்துல வந்து அதை விட அதிகமானது. ஸோ ஆகவே குருவை வந்து நம்ம சாதாரண மனிதனாக கருதுவது சித்தியை தராது. ஸோ இப்போ எங்களுடைய பாவம் வந்து கிளியரா இருக்கணும். ஸோ அடுத்தது வந்து தந்திர சாஸ்திரத்துல குரு, மந்திரம், தேவதா இந்த மூன்றும் வித்தியாசம் இல்லை. ஓகே, குரு வந்து தந்தை அப்படின்னு சொன்னால், மந்திரம் வந்து தாய், தேவதை வந்து அதுல இருந்து வர்ற அந்த அவுட்கம் பிரம்மன். ஓகே, ஸோ அதனால பொதுவாக சொல்லப்படுது எல்லாவித சிவனுடைய கோபத்துக்கானாலும் ஆளானாலும் நம்ம வந்து குருவினுடைய ஆசையோடு நம்ம மீள முடியும். ஆனால் குருவை கோபப்படுத்தினா நம்ம மீள முடியாது அப்படின்னு சொல்லி குரு கீதை சொல்லுது. ஸோ ஏன்னு சொன்னால் எல்லாவித பாவ சம்ஸ்காரங்கள் கால் சம்ஸ்காரங்களையும் நீக்கி எம்மை வந்து அறிவுக்கு சொல்வதனால குருவினுடைய ஸ்டேட்டஸ் வந்து வெரி. ஸோ குருவுக்கும் தீட்சை தர்ற குருவுக்கும் there is a necessary qualification and also disciple. Okay. பொதுவா ஒரு மாணவனை தீட்சைக்கு உட்படுத்துறேன்னு சொன்னால் குறைந்தது ஒரு வருடம் அவரை வந்து டெஸ்ட் பண்றது. ஸோ இந்த வித்தியை பெறத்துக்குரிய குவாலிஃபிகேஷன் இருக்குதா அப்படிங்கிறது. அப்போ ஒரு நல்ல சீடனுடைய குவாலிஃபிகேஷன் வந்து சரியான தூய்மை, சுத்தாத்மம், ஒரு கெப்பாசிட்டி வந்து இந்த ஞானத்தை பெறுறதுல ஒரு ஆர்வமும் அதுக்குரிய கெப்பாசிட்டியும் இருக்கணும். அதே நேரம் இந்த விஷயங்களை படிச்சு கொள்வதற்குரிய ஒரு தீராத தாகம் இருக்கணும். Okay, capacity and also the desire, right? இப்படியான தன்மைகள் வந்து உள்ள சாதகனை ஒரு சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளலாம் குரு. அதே போல யாருக்காவது புலனின்பங்கள் அதிக நாட்டம், ரைட்? ஸோ தீய செயல்களில் எண்ணங்கள், ரைட்? ஒரு மீண்டும் மீண்டும் தன்னை திருத்திக் கொள்வதற்கு விருப்பம் இல்லாத சாதகர்கள், விருப்பம் இல்லாதவர். ஸோ இவ்வாறான மாணவர்களை தீட்சைக்கு ரிஜெக்ட் பண்ணலாம். ஸோ மாணவன் வந்து ஒரு வருடமாவது குருவோடு தீட்சைக்கு முன்னால் பழகுவது அவசியம் அப்படின்னு சொல்லி தந்திரசாதம் சொல்லுது. ஸோ அந்த காலத்துல சாதகனும் வந்து குருவை வந்து தீட்சை வாங்குறதுக்கு முன்னாடி குரு கேப்பபிளான ஆளா அப்படிங்கிறத வந்து எவாலுவேட் பண்ணி கொள்ளலாம். ரைட்? ஸோ இப்போ சாதாரண நிலையில ஒரு மாணவன் எல்லா சாஸ்திரங்களையும் கற்கக்கூடிய தூய மனம், புலன்கள் அடக்கிய ஜிதேந்திரியன், ஸோ புலனின்பங்களை அடக்கி தன்னை ஒழுங்குபடுத்தக்கூடிய தன்மை, போலியான புலன் தூண்டல்கள்ல இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளக்கூடிய அறிவாற்றல், ஸோ இப்படியான குணமுள்ள ஒரு சாதகனுக்கு வந்து விதையை கற்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உண்மையாக இப்ப தீட்சைன்றது வந்து குரு வந்து தன்னுடைய சூக்ஷ்ம சரீரத்திலிருந்து குருவினுடைய சூக்ஷ்ம சரீரத்தை உருவாக்குற ஒரு தன்மையத்தை நம்ம தீட்சை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ ஒரு சாதகன் அப்படின்னு சொன்னால் அது சிஷ்யனாக இருந்தால், ஒரு குருவுக்கு சரியான சிஷ்யனாக இருந்தால் மாத்திரம்தான் அவன் சாதகனாகவும் இருக்க முடியும். ஸோ சித்தின்றது வந்து குரு சிஷ்யர் இரண்டு பேர் இரண்டும் ஒருமைப்படுறதுனால வர்ற ஒரு அனுபவம். ஸோ ஆகவே குரு பாவம் மிக முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ இது வந்து தந்திர சாஸ்திரத்துல குரு சிஷ்ய பாவத்தை பற்றி சொல்லியிருக்கிற அடிப்படை. நாங்க வந்து இந்த விஷயத்த இன்னும் ஆழமாக படிக்கிறதுன்னு சொன்னால் குரு கீதை வந்து சொல்லுது. ஒரு சாதகன் வந்து எப்படி தன்னுடைய படிப்பை, குரு சிஷ்ய பாவம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவா வந்து குரு கீதை சொல்லுது. விவரமாக தந்திர சாஸ்திரத்துல குருவினுடைய தன்மையும் சிஷ்யனுடைய தன்மையும் சொல்றது. சோ தந்திர சாதனையில குரு இல்லாமல் சித்தி இல்லை. அதாவது சாதனை செல்ஃப் ஸ்டைலா நான் நினைச்ச மாதிரி சாதனை பண்றதுன்ற ஆஸ்பெக்ட் தந்திர சாஸ்திரத்துல இல்லை. ஸோ கம்ப்ளீட்லி இது குருவினுடைய அனுகிரகத்தினால குரு கிருபையோட வர்றது. ஸோ இப்போ நம்ம இந்த அஷ்டபாஷங்களை பத்தி நம்ம பேசுற நேரமும் நம்ம பார்த்தோம். முதலாவது குரு கிருபா. ஸோ அதுக்கு பிறகு விவேகம். விவேகம் பிறகு விவேகம் வந்ததுக்கு பிறகு மந்திர தீட்சை. மந்திர தீட்சைக்கு பிறகு மந்திர தீட்சை குரு தர்றது. அதுக்கு பிறகு அபியாசம். அபியாசத்துல இருந்துதான் ஒரு ஆள் தன்னுடைய சித்தி இல்லைன்றால் மாஸ்டரியை பெற முடியும். ஸோ இதுதான் ஆர்டர். ஸோ இது தந்திர சாஸ்திரம் சொல்ற குரு சிஷ்யர் பற்றின ஒரு அறிமுகம்.